Theni Saral Silks and Readymades வழங்கும் சிறப்பு ஆஃபர்கள். நான்கு ஃபேன்சி சைட் கட் டாப்ஸ் ரூபாய் 1000 மட்டுமே. இரண்டு ஃபேன்சி லாங் டாப் ரூபாய் 900 மட்டுமே. மூன்று பிராண்டட் லெக்கின்ஸ் ரூபாய் 600 மட்டுமே. நான்கு பூனம் சாரீஸ் ரூபாய் 1000 மட்டுமே. இரண்டு சாஃப்டி சில்க் சாரீஸ் ரூபாய் 1500 மட்டுமே. மூன்று நைட்டி ரூபாய் 600 மட்டுமே. பெண்கள் மனம் கவர்ந்த பிரத்யேக ஆடைகள் உலகம் தேனி சாரல் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் இப்பொழுது ஆண்களுக்காகவும். ஆண்களுக்கான சிறப்பு ஆஃபர்கள். இரண்டு கேஷுவல் ஷர்ட் ரூபாய் 750 மட்டுமே. இரண்டு கேஷுவல் ஷர்ட் ரூபாய் 850 மட்டுமே. இரண்டு பிராண்டட் டி ஷர்ட் ரூபாய் 500 மட்டுமே. இரண்டு காட்டன் பேண்ட் ரூபாய் 749 மட்டுமே. இரண்டு ஜீன்ஸ் பேண்ட் ரூபாய் 749 மட்டுமே. இரண்டு ட்ராக் பேண்ட் ரூபாய் 500 மட்டுமே. எக்கச்சக்க ஆஃபர்கள், ஏராளமான டிசைன்கள். தேனி சாரல் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், இலக்கம் 744, மதுரை ரோடு, தேனி. கிளைகள்: பகவதி அம்மன் கோவில் தெரு, தேனி, தேனி main road, Chinnamanur. Cell 8122530007 and 9944071205.